உண்மை தெரியவும் விஜயோட சித்தி பார்த்தீங்கன்னா தலையில் கையை வச்சுக்கிட்டு தூணை பிடிச்சிட்டு உட்காடுறாங்க. ஐயோ நான் என்ன செய்வேன், உங்களுக்கு நான் என்ன குறை வச்சேன், ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு ரொம்பவே சேடாக போய் உட்காந்துருக்காங்க. பாட்டி ஒரு சைடு இருந்துட்டு, மாப்பிள்ளை உங்களுக்கு நான் என்ன குறை வச்சேன், இப்படி போய் விழுந்து கிடக்குறீங்க, என் பொண்ணுகிட்ட இல்லாதது அப்படி என்ன அவள்கிட்ட இருக்குது, நான் கூட அந்த குடும்பத்தை எவ்வளவோ அசிங்கப்படுத்தி பேசியிருக்கேன், இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா எனக்கே வந்து இப்படி ஒரு அநியாயத்தை பண்ணிட்டீங்களே, என் பொண்ணுக்கு இப்படி ஒரு அவமானத்தை தேடி கொடுத்துட்டீங்க, நாளைக்கு பின்ன நான் எப்படி வெளியில் தலை காட்டுறதுன்னு சொல்லி ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. அப்போ கூட பார்த்தீங்கன்னா காவேரி ஓடி வந்து, பாட்டி அழுவாதீங்க, உங்களுக்கு உடம்பு சரியில்லை ஏற்கனவே, இப்படிலாம் அழுவக்கூடாது இந்த நேரத்துலன்னு ஆறுதல் சொல்கிறாங்க. பாட்டி உடனே காவேரியை பார்த்து ரொம்ப அமைதியாக இருக்காங்க. மனசுக்குள்ளே ச்சே இவ்வளோ இவ்வளோ திட்டிருக்கோம், இவ என்னன்னா இப்படி பேசிகிட்டு இருக்காளே, இவ மூஞ்சில் பார்க்க கூட எனக்கு தகுதியே இல்லாத மாதிரி இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்காங்க. விஜய் இருந்துட்டு, இங்கே பாருங்கள், இந்த பாருங்கள் பாட்டி, சித்தப்பாவை சும்மா விடக்கூடாது, நம்ம போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாகணும், இந்த குடும்பத்தையே அப்படியே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாகணும். பார்த்தீங்களா இது வந்து இவரோட கீப்பு, ஆனால் வந்து ரெண்டு பிள்ளைங்களையும் சேர்த்துக்கிட்டு அந்த பசுபதியோட சேர்ந்துக்கிட்டு நம்ம குடும்பத்துக்கு எதிராக, அதுவும் காவேரி எவ்வளோ அடிபட்டிருக்கா, அவளுக்கு எதிராக திரும்ப திரும்ப அவளுக்குன்னே கஷ்டத்தை கொடுக்கறதுக்காண்டியே வந்து இவ்வளோ பிரச்சனையும் பண்ணியிருக்காரு பாட்டி. ஆனால் நாம் என்னன்னா அதுக்கு அது என்ன உண்மை என்னன்னே தெரியாமல் அந்த குடும்பத்தை பொறுத்து அவ்வளோ அசிங்கப்படுத்தி திட்டி அவங்க மனசெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும் பாட்டி, கொஞ்சம் கூட நினச்சி பார்த்தீங்களான்னு சொல்லி கேட்க சாரதா வந்துட்டு, வேணாம் தம்பி வேணாம், அதெல்லாம் பேசாதீங்க, அவங்களுக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை, இதெல்லாம் பேசி அவங்க அவங்க மனசை நோகடிக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா என் கூடயே தான் கெடுத்துட்டான்னு நினச்சா இப்போ உங்கள் வீட்டு உங்கள் கூடயே கெடுத்து வச்சிருக்கா பார்த்தீங்களா இவ அப்படின்னு சொல்ல அன்பரசு இருந்துட்டு, ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடுங்க, போலீஸ்லலாம் சொல்லிட்டாதீங்க அப்படின்னு விஜய்கிட்ட சொல்கிறாரு. விஜய் இருந்துட்டு, இல்லை இல்லை கண்டிப்பாக நான் போலீஸில் போய் தான் ஆவேன், இந்த குடும்பத்தையும் குடும்பமாக சேர்ந்து என்னம்மா என்ன ஆக்ட் பண்ணி இப்படி நினச்சிங்க, என்ன சித்தப்பா அப்படி நடித்த, ஏதோ வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு இருந்த, ஏதோ நல்ல குடும்பத்தில் வந்திருக்கேன், நான் அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு பெரிய இது மாதிரி பேசிகிட்டு இருந்தியே, இப்போ என் எங்கே வச்சுக்க போகிற மூஞ்சி தூக்கின்னு சொல்லி விஜய் கேட்க அவங்க சித்தி இருந்துட்டு, உங்களுக்கு நான் என்னங்க துரோகம் பண்ணேன், அவங்கள்ட்ட அன்பாக இருந்து உங்களுக்குன்னு உண்மையாக இருந்தது தப்பா நான் அப்படின்னு அவங்களும் ரொம்பவே அழுதுட்டுருக்காங்க. காவேரி ஓடி போய், அத்தை ரொம்ப ஸ்ட்ரைன் பண்ணாதீங்க, ஏன் இப்போ இப்படி போட்டு அழுதுட்டுருக்கீங்க, அவர் தானே தப்பு பண்ணாரா, அவர் தப்பு பண்ணதுக்கு அவர் தான் அழுவணும், நீங்கள் அழுவக்கூடாது அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. சாரதாவே வந்துட்டு, அம்மா அழுவாதீங்கம்மா அப்படின்னு சொல்லவும், இல்லை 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 சாரதா நீங்கள் ஏமாறல, ஏமாந்து போய் நிற்கிறது நான் தான், அந்த வலி என்னன்னு எனக்கு இப்போ புரியுது சாரதா, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிலமையில எதுக்குமா நீங்கள் எனக்கிட்டலாம் மன்னிப்பு கேட்குறீங்க, விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கங்கா ஆ எவ்வளோ பேச்சு பேசுனீங்க, உங்களுக்கு தேவை தான், என்ன உண்மை ஏது என்ன எதுவுமே அறியாமல் அப்படி ஏதோ உங்கள் வீட்டில் வந்து உட்காந்து நாலு வேளை சாப்பாடுற மாதிரியே எங்களை அப்படியே போ போன்னு திரட்டி விட்டுட்ருக்கீங்க.
ஏதோ கல்யாணம் பண்ணி க பண்ணிக்கிட்டீங்க தான், அதுக்கு அவளை ஏதோ என்ன வேணாலும் பேசலாம் நீங்கள், ஆனால் எங்களை திட்டுறதுக்கு உங்களுக்கு அவ்வளோ இது கிடையாதுல்ல, அப்படி திட்டுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியையுமே திட்டுறாங்க. யமுனாவுமே இருந்துட்டு ஆமாம் நீங்கள் அப்படிலாம் பேசியிருக்க கூடாதுல்ல, என்ன இருந்தாலும் உங்கள் சம்மந்தி தான், அதுக்குன்னு காவேரி ஏதோ கல்யாணம் பண்ணி ஏதோ கல்யாணம் பண்ணிட்டீங்க, அதுக்குன்னு அவளை திட்டுனீங்க பரவாயில்ல, எங்களை எதுக்கு அந்த திட்டு திட்டுனீங்க, ஏதோ பிச்சை எடுத்து வந்தது மாதிரியே நீங்கள் எங்களை தட்டி விடுற மாதிரியே இருந்துச்சு தெரியுமா, இவங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்பரசு இருந்துட்டு வேணாம் விஜய் சொன்னால் கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டியுமே இருந்துட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தலையில் கை வச்சுட்டு உட்காந்துட்டாங்க. சாரதா இருந்துட்டு ஏய் நீ சும்மா இருடி, எந்த நேரத்தில் வந்து எதை பேசுகிற, ஆ அப்புறம் அவங்க மட்டும் எப்படிம்மா கத்துனாங்க உனக்கு தெரியலையா, அப்படியே எரும மாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரி தானே நின்றுக்கிட்டு இருந்தோம் நம்ம, எந்த அளவுக்கு திட்டினாங்க பாத்தியில, சூடு சொன்ன வெக்கமே இல்லாமல் தானே நாமளும் இங்கே நின்றுட்டு இருந்தோம். ஆனால் உண்மை பார்த்தியா, அவங்க பண்ணது எல்லா தப்பும் அவங்க, கடைசியில் நம்ம மேலே எப்படி சொல்லவும் விஜய் இருந்துட்டு ஆமாம் கம்ப்ளைண்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு கம்ப்ளைண்ட்லாம் வேணாம் விஜய், நம்ம குடும்பமான என்ன ஆகுறது, எனக்கு அப்படியே இதெல்லாம் வெளியில் வந்துருச்சுன்னா என்னால் தலை காட்ட முடியாது, உங்களுக்கு நான் என்ன பாவம் பண்ணேன், என் பொண்ணு ரொம்ப பாவம், அவளுக்கு போய் இவ்வளோ துரோகம் நினச்சிட்டு இருக்கீங்க. ஓ கொடைக்கானலுக்கு போகிறேன் கொடைக்கானலுக்கு போகிறேன்னு சொன்னது இதுக்கு தானா? கங்கா இருந்துட்டு செம்மையாக கேட்குறாங்க, உங்கள் குடும்ப பிரச்சனை அப்புறமேட்டு வச்சுக்கோங்க, முதல்ல போலீஸ்க்கு கால் பண்ணுங்க விஜய்ன்னு சொல்கிறாங்க. ஆமாம் கங்கா நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு கால் பண்ண போகிறாங்க. கா விஜய் இருந்துட்டு கால் பண்ணுறாங்க. பாட்டி உடனே இருந்துட்டு என்னடா விஜய் என்ன செய்கிற நீ, என்ன குடும்பமான போகணும்னு நினச்சின்னா பண்ணி தொலை, என்ன வேணாலும் பண்ணுங்க, அப்படியே மயக்க போட்ட மாதிரி கீழே உட்காந்துடுறாங்க. உடனே சாரதா வந்துட்டு தம்பி தம்பி என்ன செய்கிறீங்க, சும்மா இருங்க, அதெல்லாம் வேணாம், பாட்டிக்கு ஏதாவது ஆயிரப்போகுது, ஏதாவது பண்ணிடாதீங்க, நீங்கள் ஃபோனெல்லாம் வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் வந்துட்டு பார்த்தீங்களா பாட்டி, இவங்களை ஒரு நாள் வீட்டில் தங்க வைக்கிறதுக்கு என்னென்ன பேசி பேசுனீங்க, அவங்களுக்கும் மனசு இருக்கிறதுன்றதை புரிஞ்சுக்கோங்க பாட்டி அப்படின்னு சொல்லவும் பாட்டி உடனே இருந்துட்டு சாரதா என்னை மன்னிச்சிடு, போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறேன், அதுக்காண்டி நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன்னு நினச்சிக்காத, நான் முன்னாடியே உன்கிட்ட மன்னிப்பு கேட்கலான்னு தான் இருந்தேன், ஆனால் இந்த மாதிரி இவன் பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல, இருந்தும் உனக்கு நான் அவ்வளோ துரோகம் பண்ணியும் நீ எங்களுக்கு ஹெல்ப்பு தான் பண்ண பார்க்குறீங்க, என்னை மன்னிச்சிடு சாரதான்னு சொல்லவும் சாரதா வந்துட்டு இப்போ எதுக்குமா அதெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, முதல்ல இவளை இங்கேருந்து வெளியில் கலப்புங்க, கலப்புற வழியை பாருங்கள், இல்லாட்டி உங்கள் பங்கில் சொத்து வேணும்னு சொல்லிட்டு இதுங்க ரெண்டும் அவங்க அது உங்கள் பிள் மருமகனோட பிள்ளையோட பிள்ளைன்னு சொல்லிட்ட போதுங்க, அது அது சீக்கிரம் உண்மையை கண்டுபிடிச்சி அதுங்களை வெளியில் எடுத்த வழியை பாருங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சிந்துவும் கிருஷ்ணாவும் வராங்க. வந்துட்டு உண்மை தெரியவும் எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்கள் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, நான் ராகினி சொல்லி தான் வந்தேன் அப்படின்னு அவர் வாயாலேயே ஒத்துக்கிறாரு. அந்த பொண்ணுமே நானும் அப்படி தான் வந்தேன், எனக்கு கேஷ் தரேன்னு சொன்னாங்க, எங்கள் வீட்டு கஷ்டம், அதனால் நான் ஆக்ட் பண்ணுறதுக்காண்டி இப்படி வந்துட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, போலீஸ்லாம் வேணான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே விஜய் கிட்ட வந்து கதறாங்க. ப்ளீஸ் நீங்கள் சொல்லுங்கள் எப்படியாவது அப்படின்னு. காவேரியுமே என்ன செய்கிறாங்க, இவ்வளோ கற்று கத்துறீங்க, என்ன எங்கள் குடும்பத்தை பார்த்தா உங்களுக்கு பாவமாக இல்லையா அப்படின்னு சொல்லவும், சரி போங்க என்னமோ தொலைஞ்சு போங்கன்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. முத்துமலரை என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் ஒழுங்கு மரியாதை கொண்டு போய் அவள் ஊர்லேயே விட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க விஜயோட சித்தி. உடனே கங்கா இருந்துட்டு என்ன இப்படியேவெல்லாம் முடிக்கக்கூடாது, எதுக்கு போலீஸ்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. உடனே சாரதா வந்துட்டு ஏய் சும்மா இருடி, இதுவும் நம்ம குடும்பம் மாதிரி தானே, பிரச்சனையை உண்டாக்காதீங்க, எல்லாம் நடந்தது நடந்து போச்சு, எல்லாம் ஒளிஞ்சு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே இருந்துட்டு thanks அத்தை, யாருக்குமே இந்த மனசு வராது, என்னை மன்னிச்சிடுங்க, பாட்டிக்காகவும் மன்னிச்சிடுங்கன்னு சொல்கிறாங்க. என்ன தம்பி நீங்கள் பெரிய பெரிய விஷயம்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, இப்போ உங்களால் தான் இந்த உண்மையுமே வெளியில் வந்துச்சு, இங்கே தங்க வச்சதுனால தானே இந்த உண்மை வந்துச்சு, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, கடவுள் நம்ம சைடு இருக்கான்ல காப்பாற்றிடுவான் அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையுமே அன்பரசுக்கு லாஸ்ட் வார்னிங் தரேன், ஒழுங்கு மரியாதையாக கூட்டிகிட்டு போய் அந்த அம்மாவை ஊரில் விட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுமே முத்துமலருமே இருந்துட்டு மன்னிச்சிடுங்க, போலீஸ்க்கெலாம் போகாதீங்க, என் மானமும் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேலே என்ன இருக்குது போகிறதுக்கு அப்படின்னு சாரதா கேட்டுட்டு அப்படி சாரதா கேட்குறாங்க. உடனே அக்கான்னு சொல்லவும் அக்கான்னு தயவு செஞ்சு என்ன இனிமேட்டு சொல்லிடாத அப்படின்றாங்க.